உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய பீஜ மந்திரத்தை இப்பொழுது நாம் நினைவு கூறலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இதை நினைவு கூர்ந்து மனதிலே தக்க வைத்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக கிடைக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் பலன்களையும் பெறலாம். முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் சக்தி, சக்தியின் மூலம் சாதனை. இந்த காரியத்தை செய்பவர்கள் தனுசு ராசியை சார்ந்தவர்கள். இவர்களுக்கு மகான்களுடைய தரிசனமும் சித்தர்களுடைய வழிகாட்டுதலும் எளிதாக அமைந்து வாழ்க்கையில் எந்த கடினமான பாதையும் மென்மையாக ஆக்கக்கூடியவர். இவர்களுடைய பேரறிவால் பெரிய பெரிய பதவிகளை அடைந்து நிர்வாக திறமையிலே கெட்டிக்காரர்களாக இருப்பார். அப்படிப்பட்ட தனுசு ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள். மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு, உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் தனுசு ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இவர்களுடைய ஆகஸ்ட் மாத பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு இந்த மாதத்திலே நடக்கக்கூடிய நான்கு பெயர்ச்சிகள், இரண்டு புதனுக்கு உரியது, ஒன்று சூரியனுக்கு உரியது, இன்னொன்று சுக்கிரனுக்கு உரியது. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு இணைத்து விரிவாகவும் விளக்கமாகவும் தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் காண இருக்கின்றோம். பேச்சின் இனிமையால் காரியம் கைகூடும். பஞ்சம விரையாதிபதி செவ்வாயின் சஞ்சாரம் சுப பலன்களை தரும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லது. தொழில் வியாபாரம் திருப்தியாக இருக்கும்.
எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக வேலையாக அலைய வேண்டியது இருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். வெளிநாடு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். குடும்பத்தில் சகஜ நிலை காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் வந்து சேரும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இடைவெளி குறை. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் கட்சியின் தலைமையை ஆணையும் மீறி செயல்படக்கூடாது. கலைத்துறையினருக்கு வெளிநாட்டு புது நிறுவனங்களும் உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். மாணவர்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கல்வியிலே திருப்தி உண்டாகும். மூலம் ராசியை மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மிக சிறந்த பலன்களை உழைப்பின் மூலம் அடையலாம். நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து மன நிறைவு அடைவீர்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மேலும் கூடுதலான மங்களகரமான காரியங்களும் வரிசை கட்டி நடப்பதற்கு காத்து கொண்டு இருக்கிறது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நடக்க இருக்கின்ற நிகழ்ச்சிகள் இவர்களுக்கு பலவிதமான மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கும். அதே நேரத்தில் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மழை செல்லம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் உங்கள் எதிரிகளுடைய பலம் குறை. வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். மன அழுத்தம் மறையும். சிந்தனையிலே தெளிவு உண்டாகும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உடையவர்கள் தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் மூலமாக நன்மையை அடைவீர்கள். புதிய சொத்துக்களை வாங்குவீர்கள். ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவர்களின் ஆசிகளை பெறுவீர்கள். உங்கள் தோற்றத்திலே பொலிவு உண்டாகும். புத்திசாலிகளுடைய நட்பை பெற்று பலன் அடைவீர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன? குருவுக்கு சாமந்தி மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமைகளிலே வணங்கி வர எல்லா நன்மைகளும் உண்டாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், சிகப்பு, பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று, ஒன்பது, ஒன்று, ஐந்து ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பலாபலன்கள் அனைத்தும் உங்களுக்காக விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் கொடுக்கப்படுக கொடுக்கப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து கேட்டு நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி. வணக்கம்.